சொன்னாங்க, தடை தடை தடை, அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. இதுக்கு முன்னாடி பிளே கிரவுண்ட்ல விளையாண்டதெல்லாம் சில பேர் கூட, இனிமேல் விளையாடுறது போய் பல பேர் கூட. ஏன்னா எங்க கூட இருக்கிறது நீங்க, நாம நாம எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய ஆற்ற போகிறோம். மக்களுக்காக ஏதோ தேவைகளை பூர்த்தி பண்ண. இங்க இவ்வளவு பேர் மக்கள் உட்கார்ந்து இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க. என்ன கேக்குறாங்க? நாம சரியா நடந்துக்கணுன்ற விஷயத்தை கத்து கொடுக்கணுங்க. இனிமேலாச்சுன்னா அவங்க பாக்குற அவர்கள் இங்க தாய்மார்கள் நிறைஞ்சிருக்காங்க, இங்க மகளிர்கள் நிறைஞ்சிருக்காங்க. சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு அரசியல்ல ஆண்கள் ஆண்கள் வந்து அரசியல்ல வந்து எழுபது சதவீதம் இருக்காங்க. ஆண்கள் மட்டுமே அரசியல் பண்ணிட்டு ஜெயிச்சிட முடியும்னு ரொம்ப வீராப்பா தூக்கிக்கிட்டு இருக்கிறோம் அரசியல்ல. ஏன் ஓட்டு நான் மகளிர் கொடுக்குறாங்க தெரியுமா? ஏன் வந்து பஸ் வந்து ஃப்ரீயா மகளிர் கொடுக்குறாங்க தெரியுமா? மகளிர் மனசு வைக்கலனா நாம் ஆட்சியே மாத்த முடியாது. அப்படி தாய்மார்கள் மகளிர்களுக்கான நல்லாட்சியை கொடுக்கறதுக்காக தான் எல்லாரும் மகளிரை சூஸ் பண்றாங்க. அந்த மகளிருக்காக கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக் கொள்கிறேன். இன்று இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த ஒரு வருடத்தில் எவ்வளவு ஈனமான விஷயம், எவ்வளவு கேவலமான விஷயங்கள் நடந்திருக்கு. பள்ளிக்கு பிள்ளை பிள்ளைகளை அனுப்புறோம், குழந்தைகளை அனுப்புறோம், படிக்கணும்னு அனுப்புறோம். சரி, ஒரு தனியார் பள்ளியில நடந்துச்சு, அது தனியார் பள்ளியோடைய தவறு. ஆனால் ஒரு அரசு பள்ளியில் நடக்குது, யார் தவறு? யார் தவறு? அதை சொல்வது கூட வாய் கூச்சமா இருக்கு. அந்த பிள்ளை பாதிக்கப்பட்ட போது அந்த பிள்ளையை போய் பார்க்கலாமா என்ன அப்படின்னு, அந்த பிள்ளை மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மாணவியோட மனநிலை எப்படி இருக்கும்? எக்காரணத்தை கொண்டும் நாமளும் அதே அரசியல்வாதிகளை போல அந்த குழந்தையை போய் சந்திச்சு அம்மா பரவாயில்ல பத்திரமா இருமான்னு சொல்றது இல்ல. இனி வரும் காலங்களில் பெண் குழந்தைகளுக்கு சரியான முறையில் கவுன்சிலிங் கொடுத்து பெண்களுக்கு அந்த வளரும் பிள்ளைகளுக்கு அதை சரியான நடவடிக்கை அரசு எடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நமது கோரிக்கையாக உள்ளது. ஏன்னா பாதிக்கப்படுறது பக்கத்து வீட்டு பொண்ணும் அந்த நம்ம ஊருக்கார பொண்ணு இல்லைங்க, பாதிக்கப்படுறது நம்ம பொண்ணு. நம்ம பொண்ணு. யாருக்கு தவறு நடந்தாலும் அது தவறுதான். இது எங்க தட்டி கேட்டாரு? தெரிகின்ற ஒரு படத்தின் மூலம், தெரிகின்ற ஒரு படத்தை இன்னைக்கு சரி அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோமா? கேரளால ஜிசான்னு ஒரு பொண்ணு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டிருந்துச்சு. பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஜிசா பாதிக்கப்பட்டிருந்த போது உடனே எங்களுக்கு மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் ஒரு தகவல் அனுப்பினார், அந்த பெண்ணுக்கு நீங்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்று. உடனடியாக கேரளா ஜஸ்டிஸ் ஃபார் ஜிசா என்று அந்த பெண்ணுக்காக கருப்பு உடை அணிந்து, அந்த பெண்ணுக்காக மெழுகுவர்த்தி ஏற்றி, அந்த பெண்ணுக்காக அண்டை மாநிலம் இருந்த போதிலும் அது ஒரு பெண் என்று போராட்டத்தை குரல் கொடுத்து நின்ற இயக்கம் தான் அன்று மக்கள் இயக்கம், இன்று தமிழக வெற்றி கழகம். அவ்வளவு மாதிரி இருக்கு, அவ்வளவு மாதிரி வேற எதுவுமே மாறல. அன்னைக்கு வெள்ளையும் வெள்ளையும் நீளமும் கலந்த மக்கள் இயக்க கொடி இன்று இந்த தமிழகத்தை ஆளப்போகும் சிவப்பு மக்களும் சிவப்பு கொடியும் தமிழக வெற்றி கழகத்தை.